மஞ்சள் நீராட்டு எப்படி வயசு பொண்ணுக்கு பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணி எங்களுக்கு வந்து நைட்டு 2 மணிக்கு தான் நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு பச்சை புடவை கட்டி எங்கள் பெரியவங்க எல்லாம் இது மாலை போட்டு பிளாக் டாக் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு பச்சை மரத்தை காட்டணும்னு சொல்லுவாங்க. காத்துட்டு கண்ணை திறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எது நடந்தாலும் என்ன ஒரு சவுண்டு கேட்டாலுமே தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு பெரிய இதுவாக இருக்கும்.
எப்படி வந்து தன்னோட தாய் தந்தை உற்றார் எல்லாமே சேர்ந்து அந்த குழந்தைங்க வந்து நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்களோட வம்சம் பெருகணும்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி தான் ஒரு திருநங்கையா பிறக்கிறது பெரிய விஷயம் இல்லை. பட் ஆனால் அந்த திருநங்கையா முழுமையா எப்போ ஆகுவீங்கன்னா, சர்ஜரி ஆனால் மட்டும்தான் அது முழுமையாக ஆக முடியும். அந்த முழுமையாக ஆனோன்னு சும்மா போனோம் ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படியே இருந்துட்டா அப்படி அது எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதை விட இந்த சடங்குகள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை, அதாவது அந்த நம்மளுக்கு உயிர் கொடுத்த அந்த தாய் வந்து நம்ம கூடயே கடைசி வரைக்கும் அந்த அம்மா நம்ம கூட இருப்பான்னு ஒரு நம்பிக்கை. அந்த கலசத்துக்கு வந்து நாங்கள் என்ன ஊற்றி வைப்போம், பால் ஊற்றி. எல்லா கலசத்துலையும் பார்த்தீங்கன்னா கங்கா தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை ராமேஸ்வரம் தீர்த்த தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை எல்லா கோயில்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தங்கள் ஊற்றுவாங்க.
சர்ஜரிக்கு முன்னாடி ரொம்ப டேட்டெல்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ஒரு பயத்தோடு இருந்தேன் நான். என்ன நடக்கும் என்ன போகுன்ற மாதிரி ஒரு பயமாக இருந்துச்சு. நான் சாமி மட்டும் தான் நினச்சிக்கிட்டே போனேன். தைரியத்தோடு போனேன் நான்.
அதாவது எதுக்காக அந்த பச்சை நிறம்னா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பச்சை நிற திருமேனி இருக்கிற தெய்வங்கள் யார்? மதுரை மீனாட்சி. ஏன் அந்த அம்மா பச்சை நிறத்துல இருக்கிறான்னா, இந்த உலகம் பச்சை பசேன்னு இருக்கிறதுக்காகவும், அவ பார்வதி தேவியோட அம்சம் அதனாலையும், அதன் மட்டும் இல்லாம பச்சை அம்மன் அவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து டைரக்டா மக்களுக்காகவே வாழ்றாங்க. ராஜராஜேஸ்வரி.
இப்போ ரெஸ்ட் ரூம் போனாலும் ப்ளீடிங் ஆகும், உட்கார முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் நான். சாப்பிட முடியாது, ஆக்சுவலி வாமிட்டிங் வரும். சாமி மட்டும் தான் நான் நினச்சிக்கிட்டே போனேன். அது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. வந்துட்டு உள்ளே வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு சாமி பார்க்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கண்ணாடி வழியாக தான் நாங்கள் பார்க்கணும். ஆக்சுவலி சாமி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பார்க்க முடியாது.
அந்த ஆண் குறி ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆணோட உறுப்பு அகற்றப்பட்டு ஒரு ஆணுக்கு அந்த ஆணை நாங்கள் வந்து நாங்களே அதை சம்ஹாரம் பண்ணுறோம். வீட்டுக்கு வரும் பொழுது அந்த முகத்தை வந்து டைரெக்டாக நாங்கள் வந்து சாமியை அவங்க பார்க்க விட மாட்டோம். ஏன் அவங்க யாருமே பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுவோம், கண்ணாடி இருக்குல்ல, அந்த அம்மாவுக்கு தேவையான அத்தனை படைகளும் முன்னாடி வச்சு எல்லா விதமான படைகளும் பஜ்ஜி எல்லாம் என்னென்ன அந்த அம்மாவுக்கு பிடிக்குமோ அத்தனையும் வச்சு முதல்ல கண்ணாடி மூலியமாக அந்த அம்மா பார்க்க வைக்கணும்.
மா கோபி அம்மா வீட்டு பால் கிலா ஊத்துறா வசந்த் அம்மா வீட்டு டோக்கு மலைக்கா மலைக்கா ஏத்துறா. இந்தாம்மா மலைக்கா
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கு வந்து ஒரு 45 டேஸ் சொல்லியிருப்பாங்க. சர்ஜரிக்கு முன்னாடி ரொம்ப டேட்டெல்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ஒரு பயத்தோடு இருந்தேன் நான். என்ன நடக்கும் என்ன போகுன்ற மாதிரி ஒரு பயமாக இருந்துச்சு. நான் சாமி மட்டும் தான் நினச்சிக்கிட்டே போனேன், தைரியத்தோடு போனேன் நான். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாமே இது பண்ணியாச்சு. ஆப்ரேஷன் தேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு வேளை இதுவாகிடுச்சு, படபடன்னு இதுவாகிடுச்சு, என்ன ஆகும் என்னன்ற மாதிரி இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு 10 டேஸ் இருந்துட்டு வீட்டுக்கு வந்து 45 டேஸ் இங்கே தான் இருந்தோம் நாங்கள்.
ஒரு திருநங்கை பிறந்து அவங்க வந்து எப்படி சர்ஜரி பண்ணுறாங்க, அடுத்த நிலைக்கு எப்படி வரணும்னு சொல்லிட்டு. ஸோ 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு டேட் குறித்து அதை 48வது நாள் லாஸ்ட் நாள் வந்து எல்லாரும் பெரியவங்களும் வர வச்சு, இப்போ எல்லாருமே எல்லா நாயக்கங்களும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2-3 முக்கியமான நாயக்கங்களும் நம்மளுக்கு யார் தேவையோ அவங்கள மட்டும் கூப்பிட்டுக்குன்னு சிம்பிளாக வீட்டோடு நம்ம பண்ணோம். அதில் வந்து எவ்வளோ எல்லாமே சந்தோஷமாக இருந்தாங்க, எவ்வளோ பேர் வந்து மகிழ்ச்சியாக டான்ஸ் ஆடினாங்க, எவ்வளோ பேர் வந்து எல்லாருமே காசு போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட ஆசைகள் கிடையாது, இது வந்து பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம், பரம்பரை பரம்பரையாக வந்து நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த இது சந்தோஷம். இது இந்த சந்தோஷத்தை வந்து பறிக்க நினைக்கிறது எந்த விஷயத்துல நியாயம்? பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு எது முழுமையடையும்? திருமண வாழ்க்கை தான். எப்படி வந்து தன்னோட தாய் தந்தை உற்றார் எல்லாமே சேர்ந்து அந்த குழந்தைங்க வந்து நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்களோட வம்ச பெருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு திருநங்கையாக பிறக்கிறது பெரிய விஷயம் இல்லை. பட் ஆனால் அந்த திருநங்கையாக முழுமையாக எப்போ ஆகுவீங்கன்னா சர்ஜரி ஆனால் மட்டும்தான் அது முழுமையாக ஆக முடியும். அந்த முழுமையாக ஆனோன்னு சும்மா போகணும் ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படியே இருந்துட்டு அப்படி அதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதை விட இந்த சடங்குகள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை, அதாவது அந்த நம்மளுக்கு உயிர் கொடுத்த அந்த தாய் வந்து நம்ம கூடயே கடைசி வரைக்கும் அந்த அம்மா நம்ம கூட இருப்பான்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து அந்த ஆணாக பிறந்து பெண்ணாக மாறும்போது அந்த பெண்மை தன்மையோடு சேர்ந்து அந்த பெண் ரூபமும் வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு அந்த விரதத்தோட பலன் அந்த மாதிரி. இப்போ நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த அம்மாவோட ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேவல் மேலே உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே வந்து அதில் அலங்காரம்லாம் பண்ணி அம்மாவை நல்லா பிரார்த்திச்சு அங்கே கீழே வந்து கலசம் ஜோடி வச்சு அந்த கலசத்துக்கு வந்து நாங்கள் என்ன ஊற்றி வைப்போம், பால் ஊற்றி. எல்லா கலசத்துலையும் பார்த்தீங்கன்னா கங்கா தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை ராமேஸ்வரர் தீர்த்த தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை எல்லா கோயில்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தங்கள் ஊற்றுவாங்க. நம்மளோட இதில் ஏன் வந்து பால் ஊற்றுறாங்கன்னா அதுக்கு ஒரு விஷயமுக்கு சொல்கிறேன் நான், சரியா? அந்த பாலை வந்து பச்சை நிறம், அதாவது எதுக்காக அந்த பச்சை நிறம்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பச்சை நிற திருமேனி இருக்கிற தெய்வங்கள் யார்? மதுரை மீனாட்சி. ஏன் அந்த அம்மா பச்சை நிறத்துல இருக்கிறான்னா இந்த உலகம் பச்சை பசேன்னு இருக்கிறதுக்காகவும் அவ பார்வதி தேவியோட அம்சம் அதனாலையும், அதன் மட்டும் இல்லாம பச்சை அம்மன் அவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து டைரக்டா மக்களுக்காகவே வாழ்றாங்க. ராஜராஜேஸ்வரி, அதாவது ஆதிபராசக்தி அம்சம். அதனால அவங்க இருக்கிற இடம், அவங்க சுற்றி இருக்கிற எல்லாமே வந்து செழிப்பாக இருக்கணும். அந்த ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கிறதால தான் திருநங்கையில பிறந்த நாங்கள் வந்து அந்த சடங்கு சம்பிரதாயம் பண்ணும் பொழுது பச்சை நிறத்தில் ஃபுல்லாக ஆடை அலங்காரம், வளையல் கூட பச்சை கலர் தான். இப்போ இறந்த சடங்குக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பாலை கொண்டு போயிட்டு நதியில் சேர்ப்போம். கரெக்ட் தானே? ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்க ஆத்மாவை சாந்தி அடைக்கிறாங்க. அதே மாதிரி தான் பஞ்சபூதங்களும் சரி, இந்த பூமியில் இருக்கிற அத்தனை ஜீவராசியுமே வாழறது அந்த பச்சை பசே இருக்கிற அந்த கார்டன், அந்த ஃபாரஸ்ட், அந்த செடி கொடி எல்லாத்துலேயும் தான். ஸோ அதை சார்ந்து தான் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி தான் பூமியில் எந்த ஒரு உயிர் ஜீவன் பிறந்தாலும் இந்த மண்ணை சார்ந்து தான், இந்த பூமியை சார்ந்து தான் இருக்கணும்னு ஐதீகம். அப்போ அந்த பால் குடத்தை தலையில தூக்கி வச்சுட்டு அதை ஃபுல்லாக மூடிடுவாங்க. அவங்க வந்து யாருமே அந்த 48 நாள் யாரையும் பார்க்கல. அந்த 48 நாள் வந்து டைரெக்டாக அம்மாவை மட்டும்தான் பார்க்கணும். அதனால அந்த 48 நாள் வரைக்கும் யாரையும் காட்டாம இப்போ வெளியே போக சொல்லி எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்களுக்கு அந்த பச்சை நிறத்தில் ஃபுல்லாக மூடிட்டு கடலாண்ட போயிட்டு அந்த கலசத்தில் இருக்கிற பாலை வந்து ஊற்றிடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பிறவில, அதாவது இந்த பிறவில நாங்கள் ஆணாக பிறந்து இனி நாங்கள் பெண்ணாக மாறுற சக்தி எங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஒரு ஆணாக பிறந்தா ஒரு பேர் இருக்கும்ல, ஒரு ரமேஷோ ஒரு ராஜாவோ ஒரு சுந்தரோ ஏதோ ஒரு பேர் இருக்கும். இப்போ எங்களுக்கு திருநங்கை ஆகும்போது அந்த பேர் எங்களுக்கு கிடையாது. ஒரு பெண் பேர் தான் நாங்கள் பிடிச்ச பேர் நாங்கள் சூட்டிக்குவோம். அந்த பேர் தான் எங்களுக்கு விளங்கவும் ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆண் உயிர், அந்த ஆண் குறி ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆணோட உறுப்பு அகற்றப்பட்டு ஒரு ஆணுக்கு அந்த ஆணை நாங்கள் வந்து நாங்களே அதை சம்ஹாரம் பண்ணுறோம். அந்த ஆத்ம சரீரம் அந்த எங்களுக்குள்ளே இருந்தாலும் அந்த ஆண்மை தன்மைக்கு ஆத்மாக்கு அந்த தேவி அந்த தெய்வம் வந்து முழுமையான அந்த மனசில் வந்து அந்த ஆழ்ந்த அமைதியை தரணும்னு சொல்லிட்டு தான் அந்த பாலை நாங்கள் விடுறோம். பாலை விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் திருப்பி வந்துடுவோம். வீட்டுக்கு வரும் பொழுது அந்த முகத்தை வந்து டைரெக்டாக நாங்கள் வந்து சாமியை அவங்க பார்க்க விட மாட்டோம். ஏன் அவங்க யாருமே பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுவோம், கண்ணாடி இருக்குல்ல, அந்த அம்மாவுக்கு தேவையான அத்தனை படைகளும் முன்னாடி வச்சு எல்லா விதமான படைகளும் பஜ்ஜி எல்லாம் என்னென்ன அந்த அம்மாவுக்கு பிடிக்குமோ அத்தனையும் வச்சு முதல்ல கண்ணாடி மூலியமாக அந்த அம்மா பார்க்க வைப்போம். கண்ணாடி மூலியமாக நம்ம எதை பார்க்க வைப்போம் சொல்லுங்க பார்ப்போம். கண்ணாடி மூலியமாக எதை பார்க்க வைப்போம்னா, கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது ஒரு தேவியோ இல்லை ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது, எஸ்பெஷலி பெண் தெய்வங்களை, அம்மன்களாக இருந்தாலும் சரி, இல்லை முருகராலும் சரி, விநாயகர், எந்த ஒரு தெய்வங்களும் பிரதிஷ்டை பண்ணும்பொழுது நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், கண் திறக்கும் பொழுது கண்ணாடியெல்லாம் பார்க்க வைப்போம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சின்ன குழந்தைங்களை பார்க்க வைப்போம், அதுக்கப்புறமா பெரிய வயசு பொண்ணுங்களை பார்க்க வைப்போம், அதுக்கப்புறம் சுமங்கலிங்க பார்ப்போம், அப்புறம் வயதானவங்களை பார்க்க வைப்போம். இது வந்து எதுக்காகனா, அத்தனை பேருமே அவளை நாடி வரும் பொழுது அவங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஒரு திருநங்கை அந்த வாழ்க்கையிலேருந்து இந்த வாழ்க்கை வரும் பொழுது அதே மாதிரி தான் ஒரு கோவிலில் கர்ப்பகிரகத்தில் ஒரு தேவி எத்தனை சக்தியோ அதே மாதிரி ஒரு திருநங்கைக்கும் அந்த வளம் இருக்கணும். அந்த தேவி, அந்த பராசக்தி, அந்த போஜிரோத் மாதாவோட அனுகிரகம் முழுசா இருக்கணும். அதனால தான் திருநங்கை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், திருஷ்டி கழிச்சுக்கணும். ஒரு சாங்கியம் பரிகாரங்கள் பண்ணும்போது அது வந்து ராசி ஆகும். ஒரு அவங்க கிட்ட சாபம் வாங்கக்கூடாது. இது நாங்கள் சொல்ல ப்ராப்பராக பண்ணுறது. அப்போ அந்த அம்மாவை ஃபர்ஸ்ட் நாங்கள் கண்ணில் காட்டுவோம். கண்ணாடியில் காட்டினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச திருநங்கைகளை பார்க்க வைப்போம். அதாவது அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள. இப்போ எனக்கு வந்து அவள் பேத்தி, ஸோ அதனால் அவள் எனக்கு மருமகள். அவள் தான் என்னை பார்த்தப்ப என்னோட பொண்ணு வந்து மிலா, ஸோ தாய் அவள் அம்மாவோட முகத்தை பார்த்தா. அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு திருநங்கையோட முகத்தை பார்க்கணும். இதுதான் முறை. அதை பார்க்கலாம். அதை பார்த்த பிறகு தான் அந்த துணியை நாங்கள் எடுத்து முகத்துலேருந்து விலக்கி ஸ்ட்ரெயிட்டாக அம்மாவை பார்க்கணும். அம்மாவை பார்த்து அதில் எந்த பொருள் பிடிச்சிருக்கும், அதில் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து ஆசைப்பட்டு அவள் சாப்பிடணும். இப்போ நம்ம எப்பயுமே கற்பூரம் காலத்து நம்ம என்ன சாப்பிடுவோம்? சாமி படையில் இருக்க படையில் நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி தான் இவளுக்காக தான் அந்த படையல் அந்த அம்மா வாங்குறதால இவ முதல்ல எடுத்து சாப்பிடணும். அதுக்கப்புறமா மற்ற சக திருநங்கை எடுத்து பிடிச்ச பொருளை சாப்பிடும். இதுதான் இதுக்கு. இதில் எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் அந்த தேவி தான் அனுகிரகம் பண்ணி எங்களோட வாழ்க்கையில மென்மேலே செழிப்பாக கொண்டு போவான்னு ஐதீகம்.
என்ன சொல்கிறது, தாங்க முடியாத வலியெல்லாம் எங்களால் இருந்தது. அப்போ ரெஸ்ட் ரூம் போனாலும் ப்ளீடிங் ஆகும், உட்கார முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் நான். சாப்பிட முடியாது, ஆக்சுவலி வாமிட்டிங் வரும். இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த சாமி மட்டும் தான் நினச்சி மாத்தான்ற மாதிரி சொல்லி நாங்கள் இருப்போம். அந்த அம்மா தான் இப்போ வந்து எங்களை நல்லா ஆக்கி இப்போ உட்கார வச்சுருக்காங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நலங்கு இப்போ மஞ்சள் நீராட்டு எப்படி வயசு பொண்ணுக்கு பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணி எங்களுக்கு வந்து விடிய நைட்டு 2 மணிக்கு தான் நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு பச்சை புடவை கட்டி எங்கள் பெரியவங்க எல்லாம் இது மாலை போட்டு பிளாக் டாக் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு பச்சை மரத்தை காட்டணும்னு சொல்லுவாங்க. காத்துட்டு தண்ணி காமிச்சிட்டு திரும்பி வந்து இங்கே யாரையும் பார்க்காம கண்ணை திறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எது நடந்தாலும் என்ன ஒரு சவுண்டு கேட்டாலுமே தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு பெரிய இதுவாக இருக்கும். நம்ம கால் எப்படி நடந்து போகணும் ஒரு பயத்தோடு இருக்கும். எங்கள் ஆளுங்க மட்டும்தான் கூட கையை பிடிச்சிட்டு சப்போர்ட்டிவாக வருவாங்க. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு. ஒரு பயமாக ஒரு இதுவாக இருந்தது. சாமி மட்டும் தான் நான் நினச்சிக்கிட்டே போனேன். அது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. வந்துட்டு உள்ளே வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு சாமி பார்க்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கண்ணாடி வழியாக தான் நாங்கள் பார்க்கணும். ஆக்சுவலி சாமி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பார்க்க முடியாது. சாமி கண்ணாடி வழியாக பார்த்துட்டு அப்போ எங்கள் பெரியவங்க யாரை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, எங்கள் பெரியவங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நார்மலாக ஆகிட்டு எல்லாருக்கூடயும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் மணக்கோலத்தில் வந்து இந்த மாதிரி ரெடி ஆகி வந்து கல்யாணம் மாதிரி கல்யாணம் பொண்ணுக்கு என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி ரெடி ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த தாலி கட்டுறதுக்கு எதுக்குன்னா, இப்போ நம்ம அந்த காலத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, பொட்டு கட்டி விட்டுருப்பாங்க சொல்லுவாங்க கோவில்ல. அவங்க வந்து அந்த பொட்டு தாலி மட்டும் தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் திருநங்கையா இருந்து அந்த திருநங்கையே அந்த தாய்க்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அதனால வந்து நாங்கள் அந்த அம்மா மேலே வச்சு இந்த தாலி எடுத்து நாங்கள் தாலி கட்டுவோம். ஏன்னா அதாவது இனி எங்களுக்கு எல்லாமே நீதாம்மா, எங்களுக்கு எந்த ஒரு துணையுமே கிடையாது, இனி சர்வம் இதான். ஏன்னா எங்களுக்கு உயிர் கொடுத்த தாய் நீ, நீயே எங்களுக்கு கதி சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த அம்மா கிட்ட சரணாகும் போது, இப்போ நான் மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிறதால நான் எடுத்து அம்மா கிட்ட இருந்து வேண்டிக்கின்னு அந்த தாலி கட்டுவோம். இதுதான் அதோட ஐதீகம்.